வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ எங்கே வந்திருக்கேன்னா கேகே நகர், கேகே நகரில் எம்ஜிஆர் நகர், அங்கே வந்திருக்கேன். என்னென்னு தெரியல, எனக்கு ஒரு டவுட்டு. எல்லாம் பெருசு பெருசாக வீடு கட்டுறாங்க, பெருசு பெருசாக வீடு கட்டுறாங்க. வீட்டு எதிர்க்க ஒரு பெருசாக ஒரு நம்பர் எழுதுனா மேக்ஸிமம் ஒரு 100 வீடு பார்த்தோன்னா அதில் ஒரு 10 வீட்டில் தான் நம்பர் பெருசாக தெரியுது. மற்ற வீட்டு நம்பர் எங்கே இருக்கா எழுதுறான்னு தெரில. ஃபோன் பண்ணி பார்க்கலாம். இப்போது அந்த இடத்த டெலிவரி முடிச்சுட்டு வடபழனி வந்தேன். நம்மள இந்த பேன் கேக் வந்து காலி ஆகிடுச்சு. இந்த பேன் கேக் ஆக்சுவலாக என் கலர் வந்து 26 நிறைய பேர் என்ன கேட்டிருக்காங்க. ஒன்று மேக்கப் பேன் கேக் மட்டும்தான் போடுவேன், எதுவும் போட மாட்டேன். அந்த காமிக்கிறேன் பாருங்கள், இது மட்டும்தான், இதான் நான் யூஸ் பண்ணுறது. இதுதான் என் கலர் வந்து 26 இதுதான். இது கிளாமர் என் வடபழனி ஏவிஎம் ஸ்டுடியோக்கு அடுத்து இருக்குது. அந்த பஸ் இடத்துல ஏவிஎம் ஸ்டுடியோ இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா கிளாமர், இங்கே நான் வாங்குவேன். மேக்கப் ஐட்டம் எல்லாமே இங்கே கிடைக்கும். சீனியர் ஆக்ட்ரஸ் எல்லாம் இங்கே தான் வந்து வாங்குவாங்க. எஸ்எஸ்ஆர் பங்கு தேட்டர் அங்கே இருக்குது. இப்போது என் குளத்திருக்கிற போனாங்க, போயிட்டு டெலிவரி கொடுத்துருக்கேன். Okay, bye, thank you. வீடியோவில் வரலாமா நீங்கள்? சரி சரி, ஓகே ஓகே ஓகே. இங்கே முடிஞ்சிச்சு. இப்போ குளத்தூர் போயிட்டு அங்கே வந்து மாதாவரம் போனோம். கரெக்டாக இருக்குது. செங்கல்பட்டுலேருந்து செங்கல்பட்டு அந்த லாஸ்ட்டு, மாதாவரம் இந்த லாஸ்ட்டு. இப்போ மாதாவரம் போய் வடிவேல் சேகர் இருக்கார், அவரை பார்த்துட்டு பேசி. நாளைக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. ஜனவரி 1க்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. நாளைக்கு 31 ஈவினிங் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. போய் இந்த ட்ரெஸ் எல்லாம் துவச்சி போடணும். நான் கெட்டப்லேயே சுற்றுறதா இல்லை, நம்ம டீயாக தான் வந்து நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. வணக்கம் சார். செம்ம டிராஃபிக், அரை மணி நேரமாக அப்படியே ஒரு இடத்துல நிற்கிறேன். இந்த குளத்தூரண்டா இப்போ தான் வந்து மூவ் ஆகுது. ரொம்ப நேரம் நின்று இங்கே போன டிராஃபிக், பயங்கர டிராஃபிக், எங்கே பார்த்தாலும் டிராஃபிக். அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு கிட்டத்தட்ட வடபழனிலேருந்து இந்த இடத்துல வர்றதுக்கு கிட்டத்தட்ட 1/2 அன் ஹவர் மேலே ஆயிடுச்சு. வெங்காயத்தில் சிக்னல். ஓகே, டெலிவரிலாம் முடிஞ்சு போச்சு. போதும் போதும். செம்ம டிராஃபிக். சென்னை பொறுத்த வரைக்கும் டிராஃபிக்னா டிராஃபிக், பயங்கர டிராஃபிக். வாழ்க்கையே வெறுத்து போய்டும். கடைசியில் குளத்தூர் டெலிவரி அதுவும் கொடுத்துன்னு வந்துட்டேன். ரொம்ப டயர்டாக இருக்குது. காலைல வந்து செங்கல்பட்டுக்கு போனேன். இந்த லாஸ்ட் மாதாவரம் கிட்ட போயிட்டு வந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோமீட்டர் ட்ராவல்ஸ் பண்ணியிருப்பேன் நீங்கள். செம்ம டயர்டு. ஓகே, உங்களுக்கும் வத்த குழம்பு, புளிக்காய்ச்சல், பூண்டு ஊறுகாய், பிரண்டை துவையல் என்ன வேணா.